நீங்கள் இதை பார்த்தீங்கன்னா வந்து இந்திரா காந்தி மறைவுக்கு பிறகு முழுமையாக அமெரிக்கா கட்டுப்பாட்டுக்கு இந்தியா வந்து போயிடுச்சு. இப்போ அவங்க அடுத்தடுத்தாச்சும் அவங்க தான் தீர்மானிப்பாங்க. உங்களுக்கு எம்ஜிஆர் இருந்த வரைக்கும் வந்து இந்திரா காந்தி ஆதரவாளர் வந்து எம்ஜிஆர், அது இருக்கிற வரைக்கும் இவங்க வந்து எதுவும் பண்ண முடியல. இந்திரா காந்தி உடல்நிலை சரியில்லாத ஆன உடனே வந்து ராமதாஸை வச்சு இடஒதுக்கீடு, தமிழ்நாடு விடுதலை அப்படின்னு தமிழ் குடிகள், குறிப்பாக வன்னியர்கள் மத்தியில் வந்து ஒரு பெரிய எழுச்சி உருவாச்சு. வன்னியர்கள் பறையர்கள் தான் இங்கே தமிழ்நாடு விடுதலை படை கிட்டத்தட்ட ஒரு 10-20 இயக்கங்கள் குழு குழுவாக எதுக்கும் தயாரான ஆயுதம் தாங்கி போராடுறதுக்கு வந்து தப்பு பண்ணுறவனை தண்டிக்கிறதுக்கு போலீஸு, தனி ஆதிக்க சாதி வெறி, இலங்கை உடைமை முதலியாருக்கு, இப்படி முதலாளிகளுக்கு எதிரான வந்து பன்னாட்டு நிறுவனங்களுக்கு எதிராக, ஆலைகள் அதுக்கு எதிராக, அப்புறம் வந்து இருக்கிற நிலச்சுவாந்தர்களுக்கு எதிராக, இதை மாதிரி வந்து சாதி ஆதிக்கம் பண்ணுறவங்களுக்கு எதிராக ஒரு தமிழ் தேசிய கட்டமைப்பு ரொம்ப வேகமாக தமிழரசன் தலைமையில் வந்து நடந்தது. அதில் வந்து பல குழுக்கள் வந்து இயங்கினாங்க. அதில் வந்து எல்லாரும் ஒரே சங்கமாகிட்டு ஒரு மிக வேகமான எழுச்சி பறையர் வன்னியர் சேர்ந்து அது உருவானது. அதை உடைக்கிறதுக்காக தான் வந்து ராமதாஸை விட்டு அதை வந்து காலி பண்ணாங்க.